அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பாடத்தில் TO2ஓட வினையின் முதலாவது வடிவத்தை பாவித்து எப்படியெல்லாம் வாக்கியங்கள் அமைக்கலாம், எப்படியெல்லாம் மற்றவர்களோட கதைக்கலாம்ன்றதை பற்றி பார்ப்போம். ஆங்கிலத்தில் என்ன என்ற கேள்விகளுக்கும் ஏன் என்ற கேள்விகளுக்கும் சுருக்கமாக பதில் சொல்வதற்கு அல்லது நீண்ட வசனங்களை கதைப்பதற்கு இந்த TO2ஓட வினையின் முதலாவது வடிவத்தை நாங்கள் சேர்த்து கதைப்போம். இதில் பாருங்கோ, டூ செல்லண்டு போட்டிருக்கேன். டூ செல்லண்டா விற்பதற்கு, இப்போ தனிமையாக செல்லண்டா விற்றலண்டு தான் வரும். அப்போ இதில் டூ செல், டூன்றது டூவோட SELL செல் செல்லுது, செல்லுன்றது வேர்பின் முதலாவது வடிவம், விற்றலன்றதுன்ற முதலாவது வடிவம். அப்போ இதை விற்பதற்கு என்று சொல்லி தான் நாங்கள் தமிழில் சொல்லுவோம். நீ இந்த பொருள்களை எல்லாம் இங்கே கொண்டு போகிறன்ற டூ செல்லன்று சொல்லி சொல்லுவோம், என்ன விற்பதற்கு என்று சொல்லி. அதே மாதிரி டூ லிவண்டா வசிப்பதற்கு, டூ டிரைவண்டா செலுத்துவதற்கு, இதில் வாகனம் செலுத்துதலண்டா அதெல்லாம் சொல்கிறோம். அதே மாதிரி டூ வாஷண்டா கழுவுவதற்கு, டூ ட்ரிங்கண்டா அருந்துவதற்கு, என்ன இப்படி வரும். இப்படி ஏராளமான வினைகளை நாங்கள் TO2ஓட பாவிக்கிறோம் நாங்கள். இதில் பாருங்க, I want to learn a new லாங்குவேஜ்னு சொல்கிறோம். அப்போ நான் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்கிறேன். இப்போ I want a new language என்றா நான் விரும்புகிறேன் ஒரு புதிய மொழியை என்று சொல்லுவோம். நான் புதிய மொழியை விரும்புகிறேன் என்று லைக்குன்னு சொல்ல இயலாது, தேவைப்படுதுன்னு சொல்கிறோம். ஆனால் முழுமையான அர்த்தத்தை தெரியல. இப்போ I know a new லாங்குவேஜ்னா எனக்கு ஒரு புதிய மொழி தெரியும் என்ற அர்த்தத்தில் சொல்லலாம். இதில் I want a new லாங்குவேஜ்னு சொன்னால் அர்த்தமே எங்களுக்கு விளங்காது. அப்போ I want to learn அல்லது I want to know a new language, எனக்கு ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள விருப்பமாக இருக்குன்ற அர்த்தத்தில் இதில் சொல்கிறோம். அடுத்தது she decided to take a break, அவள் ஓய்வு எடுக்க முடிவு செய்தாள். அப்போ இதில் என்ன என்ற கேள்விக்கு தான் வருது. She decided, அவள் தீர்மானித்தாள். என்னத்தை தீர்மானித்தாள்? பிரேக் எடுக்க, ஓய்வெடுக்க. அதே மாதிரி I want என்ன விருப்பமாக இருக்குது, to learn a new language என்ற அர்த்தத்தில் வரும். என் உறவினர்களுக்கு பரிமாற மதிய உணவை தயார் செய்தேன். இதில் ஐ ப்ரிப்பேர்ட் லஞ்ச், நான் மதிய உணவை தயார் செய்தேன் என்று சொல்லி தனியே சொல்லுறேன். ஏன் தயார் செய்தேன்? டு சர்வ் my relatives. அப்போ டு சர்வ் என்று வருது. அதே மாதிரி அவள் தன் தொழிலை மாற்ற முடிவு செய்தாள். She decided, அவள் தீர்மானித்தாள். என்னத்தை தீர்மானித்தாள்? டு சேஞ்ச் ஹர் கேரியர் என்று சேர்த்து வருது. அப்போ என்னென்ற கேள்விக்கு வருது பதிலாக. அடுத்தது அவள் தன் தொழிலை மாற்றினாள். அப்போ she changed her career என்று சொல்கிறோம். அப்போ இதில் டூ போடையில நாங்களே ரெண்டா அவள் தன் தொழிலை மாற்றினாள் என்று தான் சொல்லுறோம். இங்கே அதுக்கு மேலே அவள் தன் தொழிலை மாற்ற முடிவு செய்தாள் என்று சொல்லி சொல்கிறோம். இங்கே மாற்றினாள் நேரடியாக சேஞ்ச் வந்துட்டுது. இல்லை பாருங்க, சுருக்கமாக சில உதாரணங்களை தந்திருக்கிறேன். டு பிக்கப், TO2ஓட அடுத்தது வினை வந்திருக்கு, பிரேசல் வேர்ப் வந்திருக்குது. அடுத்த மை ஃப்ரெண்டுன்னு சொல்லிடணும். அப்போ எனது நண்பரை அழைத்து செல்ல, ஒரு ஆள் காரோட வந்துச்சு அல்லது சைக்கிளில் வந்து ஏன் வந்து நீண்டா to pick up my friend, எனது நண்பரை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன் என்ற அர்த்தத்தில். அப்போ ஷார்ட்டாக இதில் சொல்லலாம். அப்போ இதுக்கு முன்னுக்கு ஒன்றும் தேவையில்லை, ரெண்டு ஏற்கனவே கேட்குற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லப்படுது.
To wash the clothes, துணி துவைக்க. எங்கே போய் கொண்டிருக்கிறாய் உடுப்புகளோடையண்டா? துணி துவைக்க, டு வாஷ் the clothes. அடுத்தது டு லேர்ன் சம்திங் நியூ, புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள என்ற அர்த்தத்தில் வருது. இல்லை பாருங்க, it's important to stay hydrated. அப்போ டு ஸ்டே என்ன, ஸ்டேண்டா தங்குதல், தங்குதல் ஒரு இடத்துல இருக்கிற அர்த்தத்தில் இல்லை, நீரேற்றமாக இருத்தல் என்ற அர்த்தத்தில் வருது. நீரேற்றமாக இருத்தல் முக்கியம். என்ன, கோடை காலங்களில் நாங்கள் தண்ணி குடிச்சு கொண்டு இருக்கணும். அப்ப அந்த அர்த்தத்தில் இது சொல்லுது. They decided, என்னத்தை தீர்மானித்தார்கள்? டு லீவ் ஏர்லி, என்ன நேர காலத்தோட கிளம்புவதற்கு தீர்மானித்தார்கள். He likes to read books, அவன் விரும்புகிறான் என்னத்தை? டு ரீட் புக்ஸ் என்று சொல்லி சொல்கிறோம். இதில் ஹீ லைக்ஸ்ன்றது நிகழ்காலத்தில் வருது. அதுக்காக நீங்கள் TO2ஓட ரீட்ஸ் என்று சொல்லக்கூடாது. அப்போ ரீடுன்று தான் வேறு மேசெல்லாம் சேர்க்கிற அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. வினைன்ற முதலாவது பகுதியை அப்படியே போட்டு விடா சரி எப்பவும். ஏனெண்டா காலங்களெல்லாம் முன்னுக்கே வந்துட்டு. இதில் பாருங்க, தே டிசைடட்ண்டா தீர்மானித்தார்கள் என்று முடிச்சிட்டோம். இது எளிய இறந்த காலம். அடுத்ததாக வந்து என்னதை தீர்மானித்தனர்ண்டா இது TO2ஓட வினைன்ற முதலாவது பகுதி தான் வரும். இங்கேயெல்லாம் மாற்றங்கள் செய்ய தேவையில்லை. இது நிகழ்காலமாக வந்திருக்கு. ஆனால் இங்கே TO2ஓட வினைன்ற முதலாவது பகுதி தான். இது ஒருமையண்டா கணிஞ்சேஸ் போடணும் மட்டும் தேவையெல்லாம் இல்லை. அடுத்தது he has the ability to solve complex problems, அவனுக்கு சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கிற திறமை இருக்குன்னு சொன்னால் he has the ability, அவருக்கு அந்த திறமை இருக்குது. என்ன திறமை? டு சால்வ் காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸ் சொல்லி சொல்கிறோம். இப்படி ஏராளமான வினைகளை நாங்கள் TO2ஓட அன்றாட வாழ்க்கையில் பாவிச்சு சுருக்கமாக கதைச்சு கொள்ளலாம். சிக்கலான வசனங்களுக்கு போக தேவையில்லை. இது விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பாடத்தில் இணைவோம். நன்றி.